வணக்கம், நான் உங்கள் உப்பு வேலுர் கருப்பசாமி. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இறைவன் இருக்காரா இல்லையா, அப்படி இருந்தா எப்படி நம்மளை செயல்படுத்துறாரு, நம்மளை எப்படி வழி நடத்துறாரு அப்படின்னக்கூடிய கேள்விக்கு உண்டான பதிலை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அப்ப இறைவன் இருக்காரா இல்லையான்னு கூடிய ஒரு கேள்வியை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இறைவன் அப்படி என்பவர் எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, எப்படி நம்மளை வழி நடத்துறாரு, எப்படி நம்மளை செயல்படுத்துறாரு, நம்மளுக்கு எப்படி நல்லதை கொடுக்குறாரு, எப்படி துன்பத்தை கொடுக்குறாரு, எப்படி நாணத்தை கொடுக்குறாரு அப்படின்னக்கூடிய பல கேள்விக்கு உண்டான பதிலை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதனாலதான் இறைவன் இருக்காரா இல்லையா, அப்படி இருந்தா எப்படி நம்மளை செயல்படுத்துறாரு, அவர் எந்த வடிவத்துல இருக்கிறாரு, எந்த நிலையில இருக்கிறாரு அப்படின்னக்கூடிய ஒரு அற்புதமான தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு உதாரணமாக தான் மாந்திரிகம், தாந்திரிகம், ஞானம், யோகம், ஆன்மீகம், ஜோதிடம், ஜோசியம் அப்படின்னக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த பல ஆன்மீக தகவலும் சேர்ந்த பல அறிவு சார்ந்த விஷயங்களும் நிறையா விஷயங்கள் என்னக்கூடிய ஒரு தகவலையும் ஒரு விஷயத்தையும் அங்கங்க பரவி கிடக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக தெய்வ சக்திகளையும் இருக்கிற மாதிரியும் இல்லாத மாதிரியும் நம்புற மாதிரியும் நம்பாத மாதிரியும் நம்ம பல விஷயங்களை நம்ம பார்த்துக்கின்னு தெரிஞ்சுக்கின்னு நம்மளுடைய பிரச்சனைய இங்க போனா முடிஞ்சிருமா, இங்க போனா முடிஞ்சிருமா, இந்த கோயிலுக்கு போனா முடிஞ்சிருமா, அந்த கோயிலுக்கு போனா முடிஞ்சிருமான்னு அங்கும் இங்கும் நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அதனால இப்ப இறைவன் இருக்காரா இல்லையா, மறுபடியும் அதே கேள்விக்கு உண்டான பதில நான் உங்களுக்கு தெள்ள தெளிவா நான் சொல்ல போறேன். இந்த பதிவை நீங்க தொடர்ந்து பாருங்க, இது ஒரே பதிவுல சொல்ல முடியாது, சரிங்களா? இப்ப இறைவன் நம்மளை எப்படி வழி நடத்துறாரு, நம்மளுக்கு எப்படி அனைத்து காரியத்தையும் நம்மளுக்கு கொடுக்கறாரு அப்படின்னக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம பார்த்துக்கின்னு இருக்கிறோம். இப்ப நீங்க உங்களுக்கு காற்றை உணரணும், தண்ணீரை குடிக்கிறோம், பகலை பார்க்குறோம், இரவை பார்க்குறோம், நிலத்தை பார்க்குறோம். பஞ்சபூதத்துல காற்றை வந்து உணர்றோம், இரவை பார்க்குறோம், பகலை பார்க்குறோம், தண்ணியை ரசிக்கிறோம், ருசிக்கிறோம், நிலத்தை ஆள்றோம், அது மேலே நின்றுக்குன்னு அதை ஆள்றோம். அது நம்மளாடுதோ நம்மள அதை ஆள்றோமோ அது அடுத்த பட்சம். அப்போ பஞ்சபூதத்தை நம்ம வந்து பார்க்குறோம். இந்த பஞ்சபூதத்தை யார் இயக்குறாங்கன்னா நம்ம இயக்கிறோமா இல்லை யார் இயக்குறாங்கன்னு தெரியல. அதுக்கு தான் நம்ம வந்து இறைவன் அப்படின்னக்கூடிய ஒரு நம்பிக்கையை நம்ம வச்சிருக்கிறோம். ஒரு பக்கம் இறைவன் இருக்கிறாங்கன்னு ஒரு வாதம் போயின்னு இருக்குது, ஒரு பக்கம் சாமி இல்லவே இல்லைன்னு ஒரு பக்கம் வாதம் போயின்னு இருக்குது. இதுல இன்னொரு பக்கத்துல பல குழப்பங்கள் அப்படின்றது போயின்னு இருக்குது. இன்னைக்கு வந்து தெளிவான ஒரு விளக்கத்தை நீ உங்களுக்கு நான் சொல்றேன். நான் இறைவனை பார்த்தனா பார்க்கலையான்றது வந்து அது எனக்குள்ள இருக்கட்டும். இப்ப இறைவன் உங்களுக்கு இருக்காரா இல்லையான்னக்கூடிய கேள்விக்கு உண்டான பதிலை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப வந்து ஆகாயம் அப்படின்னக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்குறோம். இப்படி ஆகாயத்தை இப்படி அண்ணாந்து பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுது? பகல்ல மேகம் தெரியுது, மேகத்துக்கு மேல வானம் ஆகாயம் தெரியுது. அப்ப அந்த ஆகாய வடிவுல நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா எதுவுமே தெரியல, அதுக்கு மேல எதுவும் தெரியல நம்மளுக்கு. அப்ப நம்மளுக்கு வந்து மழை மேகமா இருக்கும் பொழுது ஒரு வானவில் தோன்றும். மழை பெய்யும் போது இல்லை மழைக்கு உண்டான அறிகுறி இருக்கும்போது ஒரு வானவில் அப்படின்றத தோன்றும். அந்த வானவில்ல நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து 7 கலர் வரும். அந்த வானவில்ல நம்மளுக்கு வந்து 7 கலர் தோன்றும். அப்ப அந்த 7 கலர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இரவையும் பகலும் சேர்த்தா மொத்தம் 9 கலர். அதாவது வந்து வெள்ளை கலர் பகல், கருப்பு கலர் இரவு அப்படின்னக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம சேர்த்தனோம்னா நம்மளுக்கு வந்து 9 கலர் வரும். அப்ப இந்த கலர் மட்டும் எங்க இருந்து வந்தது, எப்படி வந்தது இந்த கலரு, ஏன் வந்தது இந்த கலரு, ஏன் நம்மளுக்கு வந்து மழை பெய்யும் போது இந்த வானவில் காட்சி வந்து காமிக்கப்படுறாங்க, எப்படி வந்தது அப்படின்னக்கூடிய ஆராய்ச்சியும் நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிக்கின்னு இருக்கிறாங்க. அதுக்கு பல விளக்கங்கள் வந்து சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். அப்ப இப்பேற்பட்ட சூழ்நிலையில அந்த வானவில் வந்து எதை குறிக்குது, அந்த வானவில்ல எதனால நம்மளுக்கு காமிக்கிறாங்க?
நல்லா மழை பெய்யும் போதோ இல்லை மழை பெஞ்சு விட்டதுக்கு அப்புறமோ இல்லை மழைக்கு உண்டான அறிகுறி இருக்கும்போதோ அந்த வானவில் மட்டும் திடீர்னு வந்து ஏன் நம்மளுக்கு காமிக்கணும்? அந்த வானவில் என்ன சொல்ல வருது நம்மளுக்கு? ஒருவேளை வந்து உலகத்துல இருக்கிறது 7 கலர் தானா, அந்த 7 கலருக்கு மிஞ்சினதுக்கு உண்டான கலர் இல்லையான்றத நம்மளுக்கு சொல்ல வருதா? இல்லை வந்து கோவம்னா வந்து சிகப்பு, வறுமைனா வந்து கருப்பு அப்படின்னக்கூடிய ஒரு விஷயத்த அது சொல்ல வருதா? என்ன சொல்ல வருது அந்த வானவில்? அப்ப ஒருவேளை அந்த வானவில் தான் வந்து இறைவனா? எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னக்கூடிய கேள்வி வருது. சரி, அந்த வானவில்லை யார் உருவாக்கி இருப்பாங்க? ஒருவேளை இயற்கையா வருதா, இல்லை வேற ஏதாச்சும் ஒரு செயற்கையினால வருதா அப்படின்றத நம்மளால வந்து உணர முடியல. புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க. நான் சாமியை பார்த்துட்டேன், நான் சாமியை பார்த்துட்டேன்ற மாதிரி. வானவில் இப்படிதான் தோன்றுச்சு அப்படின்றத, இப்படிதான் அது உருவாகுது அப்படின்றதுக்கு உண்டான கதைகள் நிறைய இருக்குது, நிறைய ஆராய்ச்சிகள்லாம் இருக்குது. இருந்தாலும் நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும்ல, பார்த்தா தானே நம்மளுக்கு தெரியும் இறைவன் இருக்காரா இல்லையான்றத. அப்ப இந்த வானவில்ன்றது 7 கலரு, பகலும் இரவும் சேர்ந்தது 9 கலரு. அதாவது வந்து வெள்ளை கலரும் கருப்பு கலரும் சேர்ந்தது 9 கலர். அப்ப இந்த 9 கலரும் எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனித உடலை குறிக்குது. இந்த 9 கலருமே நம்மளுடைய உடலை குறிக்குது. அப்ப அந்த வானவில் என்ன சொல்லுதுன்னா, நான் தான் நீ, நீ தான் நான். நீங்க அதுக்கப்புறம் எங்க வரணும்? என்கிட்ட தான் வரணும். வானவில் வந்து என்ன சொல்லுது? என்ன பாருங்க, உங்களுக்குள்ள நான் இருக்கிறேன். என்னைய அடிப்படையா வச்சுதான் உங்களை வந்து இயக்கம் அப்படின்னக்கூடிய ஒரு விஷயமே நடந்துக்கின்னு இருக்குது. அப்ப வானவில்ல எத்தனை கலர் இருக்குதோ அத்தனை கலருமே நம்ம உடலுக்குள்ள இருக்குது. சரிங்களா? வானவில்ல எத்தனை கலர் இருக்குதோ அத்தனை கலருமே நம்மளுடைய உடலுக்குள்ள இருக்குது. அப்ப வானவிலுக்கு இருக்கிற கலரு நம்ம உடலுக்குள்ள எப்படி வந்துடும்? அதை வச்சு எப்படி நம்மளுடைய உடல் வந்து இயங்கும்? எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. இதை எப்படி நம்ம நம்புறது? இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? உங்களுக்கு அடுத்த வீடியோவில் தெளிவாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சொல்கிறேன். நன்றி, வணக்கம். பாகம் 2ல் நம்ம இதை பற்றி பேசுவோம். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க.